வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் இன்றைய பதிவானது மிகவும் முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வேத தர்ம சாஸ்திரத்தில் நமது இல்லத்தினுடைய உள்கட்டமைப்பானது எப்படி அமைக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த கட்டமைப்பு அமைப்பதினால் நமக்கு என்னென்ன பலன்களானது கிடைக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது சொந்த கிரகத்திலே இல்லத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம சாஸ்திரத்தில் நமது இல்லத்தின் உள்கட்டமைப்பின் பலன்கள் பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் இன்றைய பதிவானது நமது சொந்த கிரகத்தில் உள்கட்டமைப்பானது எப்படி அமைக்க வேண்டும் என்று இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய வீடியோவிலே நாம் பார்த்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நமது கிரகம் இல்லத்தினுடைய உள்கட்டமைப்பானது இவ்வாறு அமைப்பதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது என்ன, நமது இல்லத்திற்குள் வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. வாஸ்து பகவானாகப்பட்டவர் நமது கிரகத்தின் இல்லத்தின் வெளிப்புறத்திலே ஈசான மூலையில் வடக்கு திசையில் தலையை வைத்துக்கொண்டு அவரது காலானது தெற்கு திசையை நோக்கி இருக்கும். காரணம், தெற்கு திசையிலிருந்து தான் துர்தேவதைகள், அசுரர்கள், அரக்கர்கள் அனைவரும் நமது இல்லத்தை சுற்றி வருவார்கள். அதாவது நாம் வீடு கட்டுவதற்கு முன்பாக இந்த வாஸ்து பகவான் எந்த தமிழ் மாதத்தில் எந்த தமிழ் தேதியில் அவர் விழித்திருக்கும் நேரத்தில் பூமி பூஜை செய்துவிட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கின்றோமோ அந்த வீட்டில் மட்டும்தான் இந்த வாஸ்து பகவான் இருப்பார்.
அப்பொழுது அவர் அந்த துர்தேவதைகள், அசுரர்கள், அரக்கர்கள் அனைவரையும் தனது காலாலேயே நசுக்கி வதம் செய்வார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நமது சௌகரியத்திற்கு ஏற்றாற் போல நமது இஷ்டத்திற்கு வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நாள் இல்லாமல் வேறொரு நாளில் பூமி பூஜை செய்துவிட்டு நாம் வீடு கட்டினோமே ஆனால் அந்த கிரகத்தின் இல்லத்தில் வாஸ்து பகவானாகப்பட்டவர் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்க மாட்டார். இது வேத தர்ம ஸாஸ்த்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. இந்த வாஸ்து பகவானுக்கு மட்டும்தான் இந்த துர்தேவதைகள், அசுரர்கள், அரக்கர்கள் அனைவருமே பயப்படுவார்கள். அதே சமயம் இந்த வாஸ்து பகவான் நமது இல்லத்தின் வெளிப்புறம் வாசம் செய்து கொண்டு நமது கிரகம் இல்லத்தினுடைய வெளிப்புறத்திலே வாசம் செய்யக்கூடிய பஞ்ச தேவர்கள், தேவதை பூதங்களுக்கு பாதுகாவலனாகவும், அதே சமயம் நமது இல்லத்தினுடைய உள்புறம் வாசம் செய்யக்கூடிய இந்திராதி அஷ்டதிக்பாலகர்களுக்கு பாதுகாவலனாகவும் இருப்பார் இந்த வாஸ்து பகவான். அப்போ மொத்தத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து பாதுகாவலன் யாரானாக்கா வாஸ்து பகவான் தான். அதுவும் அந்த வாஸ்து நாளில் வச்சோன்னா தான் வாஸ்து பகவான் இருப்பார். மற்ற நாளாக நம்ம சௌரியத்துக்கு நாம் பாட்டுக்கு நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுன்னு எந்த நாள்லேனா பூமி பூஜை போட்டு ஆரம்பிச்சோன்னா வாஸ்து பகவான் காவலுக்கு இருக்க மாட்டார். இந்த வேத தர்ம சாஸ்திரத்தின் உள்கட்டமைப்பு முதல் பதிவில் பதிவிடப்பட்ட நமது கிரகத்தின் இல்லத்தின் உள்கட்டமைப்பு அதன் பிரகாரம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது கிரகம் இல்லம் முழுவதும் நேர்மறையான கதிர்கள் தினந்தோறும் இருந்து கொண்டே இருக்கும். நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நோய் நொடி எதுவும் வராது. அப்படியே வந்தாலும் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நமது குழந்தைகளுடைய படிப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இருக்காது. படித்து முடித்த குழந்தைகளுக்கு விரைவில் உத்தியோகமானது கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வானதும் கிடைக்கும். நமது குழந்தைகள் விவாகம் திருமண வயது வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்றாற் போல நல்ல மாப்பிள்ளையாகவும் நல்ல பெண்ணாகவும் அமைந்து விவாகமானது திருமணமானது நடைபெறும். திருமணமானது நடந்து வெகு நாட்களாக பல வருடங்களாக புத்திரபாக்கியம் சத்சந்தான பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சத்சந்தான பாக்கியமானது கிடைக்கும். வியாபாரம் செய்கிறோம் என்றால் வியாபாரத்தில் மிகவும் பிரமாதமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோமேயானால் நமது குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான சந்தோஷங்களும் கிடைக்கும். எப்படியே நம்மளுடைய வீட்டினுடைய உள்கட்டமைப்பு முதல்ல ஆரம்பம் பூமி பூஜை போடுறது வாஸ்து நாளில் அவர் வீழ்த்திருக்கும் நாளில் பூமி பூஜை போடுறது. அதுக்கப்புறம் நம்மளுடைய வீட்டை சுற்றி எவ்வளவு எவ்வளவு இடம் எந்தெந்த பக்கம் விடணுன்ட்டு பதிவு போட்டிருக்கோம், அந்த மாதிரி செய்யறது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னாக்க நம்ம வீட்டினுடைய வெளிப்புறத்தில் யார் யாரெல்லாம் வாசம் செய்கிறார்கள், பஞ்சபூதங்களுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் எந்தெந்த இடம்னு போட்டிருக்கோம், அந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறமா நமது கிரகம் இல்லத்தினுடைய உள்கட்டமைப்பு அதை நாம் செய்யணும். அப்படி செஞ்சிட்டோன்னா இந்த பலன்கள் அத்தனையும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உள்கட்டமைப்பில் ஏதாவது ஒன்று கூட நாம் தவறாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த கிரகத்தில் அது உங்கள் சொந்த கிரகமாகவும் இருக்கலாம், இல்லை நீங்கள் வாடகைக்கு விட்ட கிரகமாகவும் இருக்கலாம், எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். அந்த கிரகத்தில் நேர்மறையான எண்ணங்கள் நிச்சயமாக இருக்காது, எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். இது வேத தர்ம ஸாஸ்த்திரம் சொல்கிறது, நான் சொல்கிறேன்ட்டு நினச்சிக்காதீங்கோ. மேற்கொண்டு அனைத்து விஷயங்களும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றொரு செய்தியுடன் விரைவில் தங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.